உன் இறைவன் யார் என்கிற இந்த கேள்விக்கு அல்லாஹ் தான் என் இறைவன். ஏன்? அவன் தான் என்னை படைத்தான், அகில உலகத்தையும் படைத்தான், அவனுடைய அருட்கொடைகளால் நியமத்துகளால் பராமரிக்கிறான், வளர்க்கிறான். அப்போ இந்த இடத்துல ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா ஒரு விஷயத்தை கூறு, வஹுவ மஅபூதி லைஸ லி மஅபூதுன் சிவா, நான் அவனைத்தான் வணங்குகிறேன், வணங்குவேன், அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு எவனும் இல்லை. அப்ப இந்த வாக்கியத்தை இமாம் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா எப்படி விளக்குறாங்கன்னா, நான் அவனைத்தான் வணங்குவேன் அப்படின்னா நம்முடைய பணிவு, நம்முடைய நேசம், கண்ணியப்படுத்துதல், இந்த எல்லாவற்றுக்கும் உரிய தகுதியோடு, இது எல்லாவற்றுக்கும் சொந்தமாக இருக்கக்கூடிய தகுதி ஏன்னா அல்லாஹ் மட்டும்தான். நம்முடைய முழு பணிவுக்கும் நம்முடைய முழு நேசத்திற்கும் நம்முடைய முழு கண்ணியப்படுத்துதலுக்கும் இதோடு சேர்த்து நான் அவனை வணங்குவேன். அப்ப இந்த பணிந்து வணங்கக்கூடிய இந்த நிலையோடு நான் அவனை வணங்குவேன், அவனுக்கு பணிந்து அவனையே தான் வணங்குவேன். அப்ப இபாதால பணிவு, நேசம், கண்ணியப்படுத்துதல், மகிமைப்படுத்துதல் இது மிக மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, இந்த இபாதத்துல அவன் ஏவிய, அவன் கட்டளையிட்ட விஷயங்களைத்தான் நான் செய்வேன், அவன் தடுத்த விலக்கி இருக்கக்கூடிய காரியங்களை விட்டு விலகி விடுவேன், அதை தவிர்த்து விடுவேன். அப்போ நான் அவனை வணங்குகிறேன் அப்படின்னா அவனுடைய கட்டளைப்படி தான் வணங்குவேன், அவன் தடுத்ததை விட்டு நான் விலகி இருப்பேன். நான் வணங்குவதற்கு தகுதியானவன் அவனை தவிர, அந்த அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இப்போ அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான், வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். நபியே, உங்களுக்கு முன்பு நாம் அனுப்பிய எந்த ஒரு ரசூலாக இருந்தாலும் நிச்சயமாக வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அதாவது என்னை தவிர வேறு இறைவன் இல்லை, வணக்கத்திற்கு தகுதியானவன் இல்லை, ஆக என்னையே நீங்கள் வணங்க வேண்டும் என்று வஹீயின் மூலமாக நாம் அறிவித்திருந்தோம். அப்போ அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ரசூலுக்கும் இந்த செய்தியை கொடுத்திருக்கிறான். கட்டாயம் அவனை மட்டும்தான் வணங்கணும், அவனை தவிர வணக்கத்திற்கு உரியவன் வேறு எவனும் இல்லை அப்படிங்கிற இந்த கட்டளையை அல்லாஹு தாலா ஒவ்வொரு ரசூலுக்கும் கொடுத்திருக்கிறான். அந்த ரசூலின் மூலமாக அந்தந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அப்போ இதை சூரா அல் அன்பியா 21வது சூறாவுடைய 25வது ஆயத்தில் பார்க்குறோம்.